அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Instant Idly Dosa மாவு மிக்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நானுமே வந்துட்டு அரிசி உளுந்து எல்லாமே ஊற வச்சு தான் அரைக்கிறது வழக்கம். இதை நான் ஏன் இப்போ செய்கிறேன் அப்படின்னா, ரமலான் வந்துட்டதுனால மாவு கண்டிப்பாக அரைச்சி வச்சா எவ்வளோ கம்மியாக வச்சாலுமே வந்து பசங்க சில டைம் தான் வந்து சாப்பிடுவாங்க, சில டைம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இது ரமலானில் ஃபாஸ்டிங் வைக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒர்க்குக்கு போகிற லேடிஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறது சட்டுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் ரேஷனில் கிடைக்கிற அரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். 4:1 இந்த ரேஷியோவில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 டம்ளர் புழுங்கரிசி, அதுக்கு 1 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ 4 டம்ளர் அரிசி ஆகிடுச்சு இல்லைங்களா? இதுக்கு வந்துட்டு 1 டம்ளர் உளுந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இது வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ அந்தளவுக்கு கணக்கு வருதுங்க. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அரைச்சி வைக்கிறதா இருந்தால் இதோட மெஷர்மெண்ட்டை அப்படியே நீங்கள் டபுளாக பண்ணிக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உளுந்து கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயமே சேர்த்தணும். 1 டேபிள் ஸ்பூன் போல் வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இது கூட ஒரு முக்கியமான பொருளுமே சேர்க்க வேண்டியிருக்கு. அப்போ தான் வந்து உங்களுக்கு இட்லி ஊற்றும் போது நல்லா வரும். தோசை நார்மலாகவே நல்லா வந்துடும். இட்லி உங்களுக்கு நல்லா வரணும்னா அந்த ஒரு பொருள் வந்து சேர்க்கணும். இப்போ 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் போய் நம்ம காய போட்டுடலாம். நீங்கள் எல்லாத்தையுமே ஒன்றா ஊற வச்சுருந்தீங்கனாலும் சரி, தனித்தனியாக ஊற வச்சுருந்தாலும் சரி தான், எல்லாத்தையுமே வந்து ஒன்றாவே காய போட்டுருங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு அரிசியை காய போட்டுட்டேன். அதுக்கப்புறம் உளுந்தையுமே அதுக்கு மேலேயே வந்து காய போடுறேன். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த முக்கியமான பொருள், அதாவது வெள்ளை அவலுங்க. இது வந்து அதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்துட்டு அரை கப் எடுத்திருக்கேன், சரிங்களா? இது ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதை கூட சேர்த்திடலாம். இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து காஞ்சி வரட்டும். பாருங்கள், நான் ஒன் டே ஃபுல்லாகவே காய வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு வந்து நல்லாவே காஞ்சி வந்துருச்சு. இதை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணும்போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, பச்சரிசி மாவு பொடிச்சதுக்கப்புறம், அதாவது பச்சரிசி பவுட்ரு பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் இதை பவுட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து எந்த கலர் சேஞ்சும் ஆகாமல் அப்படியே கிடைக்கும். இல்லைன்னா ராகி பொடிச்சதுக்கப்புறம், கோதுமை பொடிச்சதுக்கப்புறம் பொடிச்சிங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ இட்லி தோசை வந்து கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், மாவு சூப்பராக இருக்குது. இதில் வந்து தண்ணி படாமல் நம்ம நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா 3 மாதத்துக்கு நம்ம சூப்பராக வச்சுக்கலாங்க. நீங்கள் நைட்டு சுடுறீங்க அப்படின்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி தேவையான அளவு மாவில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. உங்களுக்கு வந்து மாவு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் Aaha World first டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.